Hallelujah.
ஜெபிப்போமாக. எங்களை அதிகதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிற ராஜா, உமது ஆத்மாவை ஸ்தோத்தரிக்கத்தக்கதாய் எங்கள் நாவுகளை திறந்தருளுங்க ராஜா. உம்மை பாட எங்களுக்கு கிருபை செய்தருளுங்க. இந்த வசனத்தின் மூலமாக நாங்கள் பிரயோஜனமாய் கற்றுக்கொள்ள, நானும் அறிந்து கொள்ள, மற்றவருக்கும் அதை உணர்வடை செய்ய கிருபை செய்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
தாவீதுக்கு எழுதின சங்கீதத்துல இப்படியாக நம்ம வாசிக்கிறோம். இதுல நம்ம வாசிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. தாவீதுக்காக இல்லை, நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம முக்கியமா தெரிஞ்சு வைக்க வேண்டிய விஷயம் தான், என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என்று வசனம் சொல்கிறது. எப்பவுமே நம்ம நம்முடைய ஆத்மாவில கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டியவர்களா இருக்கிறோம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம எத்தனையோ கஷ்டங்கள், கவலைகள், எத்தனையோ பிரச்சனையில இருந்து வந்திருப்போம். அதுல இருந்து மீண்டு வர கிருபை செஞ்சவர் யாருன்னா ஆண்டவர் தான். அதுல இருந்து கிருபையா மீண்டு வர செஞ்சிருக்காரு.
Amen.
அதனால என்ன பண்ணா, எப்பவுமே அவர் நாமத்தை ஸ்தோத்தரிக்கணும். ஏன்னா இதுல சொல்லும்போது தாவீது அழகா சொல்லியிருக்காரு, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவார் என்று வசனம் சொல்லுது. நம்மளுடைய அக்கிரமங்கள், நம்மளுடைய பாவங்கள், நமக்கு நோய்கள் எவ்வளோ ஏற்பட்டிருந்தா அதெல்லாம் அவர் மன்னிச்சதுனால தான் நமக்கு அந்த சுகம் கிடைச்சிருக்கு. நம்ம செய்கிற ஒவ்வொரு அக்கிரமத்துக்கு தகுந்ததாக பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடனே உடனே தண்டனை கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்க தேவன் வந்து ஒரு மனுஷனுக்கு தண்டனை தராருன்னா ஒன்று அவன் ரட்சிக்கப்படுதலாக இருக்கும், இல்லை அவனை அழிவுக்காக. ரெண்டே விஷயத்துக்கு தான் அவர் தண்டனை தருகிறார்.
ஆமென்.
ஒன்று கிருபை, இல்லை அழிவு. ஃபஸ்ட்டு கிருபை வருதுன்னா அதுலேயே நம்ம அதுலேருந்து தப்பிச்சு கொள்ளணும்னு நினைக்கணும். ஏன்னா இஸ்ரேல் ஜனங்களில் இது சொல்லும்போது வந்து ஒரு வசனத்தை நான் கவனிச்சேன், அதை நான் திருப்பியும் இது பண்ணுறேன். அவர் வந்து என்ன சொல்ல, மோசேக்கு வந்து தமது வழியும் இஸ்ரேல் ஜனங்களுக்கு இது கிருபையும் காட்டணும்னு சொல்லிட்டு வசனம் இருக்குது. ஏன்னா ஏன் முதல்ல வழிகாட்டுற யாருக்குன்னா மோசேக்கு தான் வழிகாட்டுறாரு. ஏன்னா மக்கள் ஜனங்க வந்து தாங்க செய்கிற பாவங்கள் வந்து கொடிதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி யார் போய் நிற்பாருன்னா மோசே தான் நிற்கிறாரு. ஏன்னா இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் நடத்தி வந்தாங்க, தண்ணீரை ஜலத்தெல்லாம் கடந்து வந்தாங்க, மண்ணா புடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் புடிச்சிட்டு இவங்க கடைசியாக என்ன சொன்னாங்கன்னா விக்கிரகங்களை கும்பிட ஆரம்பிச்சாங்க. ஏன்? மோசே அவர்களோடு இல்லாமல் போனதுனால மோசேக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அவ்வளோ பெரிய அக்கிரமங்களை செஞ்ச போதும் தேவன் மோசேயை திருப்பியும் கீழே அனுப்புறாரு. அனுப்பி எனக்கு பயப்படுகிற மக்களை மட்டும் என்னோட சேர், மற்றவங்களெல்லாம் அழிச்சிருன்ற ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிடுறாரு. ஏன் அவர் தம்முடைய ஜனம் தானே, எல்லாரையும் விட்டு இருக்கலாமே. அவங்க அவ்வளோ பெரிய பாவம் செஞ்ச ஒரு சான்ஸ் தராருன்னா அந்த சான்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அடுத்த சான்ஸ் கிடைக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அதனால எப்பவுமே நம்ம என்ன, நம்ம நன்மையினால் முடிசூட்டுறாரு, நம்ம அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறார், நம்ம நோய்களை எல்லாம் குணமாக்குறாருன்னா அது முக்கியமான இதுல அக்கிரமங்கள் நோய்கள் மன்னிக்கிறத விட்டு நம்மளோட பிராணத்தை தப்பிக்கிறார் பாத்தீங்களா, அதுதான் பெரிய கிருபை.
அல்லேலூயா.
எல்லாவற்றிலும் நோயிலிருந்து குணமாகிறது கூட வைத்தியரை தேடுவாங்க.
ஆமென். ஆமென்.
அடுத்தது வந்து அக்கிரமங்கள் செஞ்சாலும் அது பாவ நிவர்த்திக்காக தேடுவாங்க தவிர அது மன்னிக்கக்கூடியவர் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அது மன்னிச்சு நம்மளுக்கு ஜீவனை தர்றாரு பாத்தீங்களா.
ஆமென்.
அதையெல்லாம் நம்ம நினைத்து எப்பவுமே நம்ம சொல்லணும், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்ம கடைசியா நம்ம ஜெபம் சொல்றோம் இல்லைங்களா.
ஆமென்.
அது நம்ம சாதாரணமா சொல்லி விடக்கூடாது. எல்லாத்தையும் யோசித்து சொன்னோம்னா எல்லாவற்றுக்கும் கர்த்தர் நீதியாக பலன் அளிக்கிறவர்.
ஆமென்.
அவர் எப்போதும் கடிந்து கொள்ளார் என்று வசனம் சொல்லுது. அவர் எப்போதுமே கண்டித்து கொள்ளுகிறது இல்லை. ஒரு சில விஷயத்துல விட்டுறாரு. ஒருத்தன் பாவம் செய்யறான்னா அவரை விட்டுறாங்க. ஒரு சிலரை கண்டிக்கிறாரு. அதுக்கு யாருன்னா உத்தமனா இருக்கிறவங்களுக்கு, அவருக்கு பிரியமா இருக்கிறவங்களை மட்டும்தான் அவரை வந்து கண்டிக்கிறார் தவிர எல்லாரையும் கண்டிச்சுன்னு இருக்கிறது இல்லை.
ஆமென்.
நம்ம எல்லாம் நினைச்சுக்கிறோம், கர்த்தர் நான் பாவம் செஞ்சேன் என்னை கண்டிப்பாரு, என்னை மனமாத்துவார். நமக்குள்ள இருக்கிற அந்த இருதயம், அது எல்லாருக்கும் இருக்கிற இருதயம், தேவன் என்னை மன்னிப்பாரு அப்படின்னு. அது யார் மேல பிரியமா இருக்குதோ அவங்கள தான் மன்னிக்கிறாரு. எல்லாரையும் மன்னிக்கிறது இல்லை.
ஆமென்.
எல்லாருக்கும் அந்த சான்ஸ் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா சிம்சோனுக்கும் அந்த மன்னிப்பு கிடைச்சது, ஆனா மரிச்சு விட்டான். தாவீது மன்னிப்பு கிடைத்தார், ஆனா உயிரோடு இருந்தார். கடைசி என்ன அடுத்த தலைமுறை சாலமோன் ராஜாவை எழுப்புறவர்களும் அவர் உயிரோடு இருந்து அவன் அரசாட்சியை பார்த்துட்டு தான் அவர் மரிச்சாரு.
ஆமென்.
அந்த கிருபை அது அவருக்கு கிடைச்சது. சாலமோனுக்கு அது கிடைக்கல. ஞானம் கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்தாரு. அவன் வழியை விட்டு போனதுனால அடுத்த கிருபை அடுத்த தலைமுறைக்கு அது போகாம போயிடுச்சு. ஆனா தாவீதுக்கு அரிச்சதுனால அடுத்தடுத்த சந்ததிக்கு ஒரு சான்ஸ் தான் கொடுத்துருக்காரு.
ஆமென்.
அது கண்டினியூவா இருக்காது. எப்பவுமே எல்லாத்தையும் நமக்கு ஜீவனை கொடுத்துருக்காருன்னா ஒரு நாமத்தை ஸ்தோத்திரிப்போமாக. கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். அல்லேலூயா.